ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளே, தொடர்ச்சியாக ஒரு தொடர் மூலமாக நாம் அநேக விஷயங்களை, வேதாகம சம்பவங்களையும் அதே நேரத்தில் அதுக்கு முரண்படக்கூடிய QURAN உடைய அல்லது ஒத்து போகக்கூடிய QURAN உடைய வசனங்களையும் நம்ம தொடர்ச்சியாக பார்த்தோம். இந்த தொடர்னுடைய வீடியோக்களுடைய லிங்க்ஸை வந்து நம்ம இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க அந்த டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்து நீங்க வந்து அந்த முந்தைய வீடியோக்களையும் நீங்க பார்த்து கொள்ளலாம். தொடர்ந்து இந்த நாளில் கூட நாம மிக முக்கியமாக வேதாகமத்தினுடைய நபர்களை குறித்து நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அதுல மிக முக்கியமான ஒரு நபராக இருக்கக்கூடியவர் மோசே. மோசேயை குறித்து நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். ரொம்ப முக்கியமான நபர் வேதாகமத்துல. ஐந்து ஆகமங்கள், முதல் ஐந்து ஆகமங்கள் மோசே மூலமாகத்தான் தேவன் என்ன செஞ்சிருக்கிறார், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தார் அப்படிங்கிறத நம்ம அறிந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய தீர்க்கதரிசி, அழைக்கப்பட்ட தெய்வ மனிதர், அவரை கடவுள் வேறு பிரித்து பாதுகாத்து அதே நேரத்தில் அந்த குடும்பத்தின் மூலமாக அந்த தேவன் அவரை வைத்து இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பண்ணி அந்த மக்களுக்கு அந்த கானான் என்கிற தேசத்திற்கு கொண்டு வந்து சேர்த்து சேர்ப்பதற்காக வனாந்திரத்திலே நடத்தி கொண்டு வந்த அற்புதமான ஒரு தீர்க்கதரிசி தான் மோசே அப்படிங்கிறத நாம் அறிந்திருக்கிறோம். அவரை குறித்து தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். வேதாகமத்துல அவரை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அதே நேரத்துல QURAN அவரை குறித்து சொல்லுகிற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத குறித்து நம்ம தொடர்ச்சியா பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த வீடியோக்குள்ள நீங்க வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா தொடர்ச்சியாக உங்களுக்கு நம்முடைய வீடியோக்கள் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோக்கள் நிச்சயமாக பிரயோஜனமுள்ளதாக இருக்கும். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் நீங்க அவசியம் அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறோம். நம்ம வீடியோக்குள்ள போவோம் வாங்க. அன்பான சகோதரர்களே, இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமாக மோசே அப்படிங்கிற தீர்க்கதரிசியை குறித்து வேதாகமம் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். வேதாகமத்துல யாத்ராகம புஸ்தகத்துல, ஆதியாகம புத்தகம் நமக்கு தெரியும். நம்ம யோசேப்பினுடைய வாழ்க்கை பார்த்தோம். கடைசியாக யோசேப்புக்கு பிறகு என்ன நடக்கிறது அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். யோசேப்பை பார்ப்பதற்காக அங்கே சென்ற இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கே ஒரு பெரிய கோத்திரங்களாக இனங்களாக அவர்கள் வளர்கிறார்கள். அங்கே வந்து அவங்க பலர் உருவாகிறாங்க. அந்த பனிரெண்டு கோத்திரத்திலிருந்து அங்க இஸ்ரவேலர்கள் பெருகுகிறார்கள். அந்த பெருகின சமயத்துல என்ன நடக்கிறது அப்படிங்கிறத குறித்து வேதாகமத்துல யாத்ராகம புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரத்துல இந்த சம்பவம் சொல்லப்படுகிறது. அதை குறித்து நம்ம வேதத்திலிருந்து வசனங்களை வாசிப்போம்.
யாத்ராகம புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல, யோசேப்பை அறியாத புதிய ராஜன் ஒருவன் எகிப்து எகிப்தில் தோன்றினான். அவன் தன் ஜனங்களை நோக்கி, இதை இஸ்ரவேல் புத்திரர் ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்கள், பலத்தவர்களுமாய் இருக்கிறார்கள். அவர்கள் பெருகாதபடிக்கு ஒரு யுத்தம் உண்டானால் அவர்களும் நம்முடைய பகைஞரோட கூடி நமக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாதபடிக்கும் நாம் அவர்களை குறித்து ஒரு உபாயம் பண்ண வேண்டும் என்றான். அப்படியே அவர்களை சுமை சுமக்கிற வேலையினால் ஒடுக்கும்படிக்கு அவர்கள் மேல் விசாரணைக்காரரை வைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் பார்வோனுக்காக பித்தோம் ராமசேஸ் என்னும் பண்டசாலை பட்டணங்களை கட்டினார்கள். ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். எகிப்தியர் இஸ்ரவேல் புத்திரை கொடுமையாய் வேலை வாங்கினார்கள். சாந்தும் செங்கலுமாகிய இவைகளை செய்யும் வேலையினாலும் வயலில் செய்யும் சகலவித வேலையினாலும் அவர்கள் ஜீவனையும் கசப்பாக்கினார்கள். அவர்களை கொண்டு செய்வித்த எல்லா வேலைகளிலும் அவர்கள் கொடுமையாய் நடத்தினார்கள். இங்க இன்னொரு முக்கியமான விஷயம், அதுவுமன்றி எகிப்தின் ராஜா சிப்பிராள் பூவால் என்னும் பேருடைய எகிப்திய மருத்துவச்சிகளோட பேசி, நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும் போது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றான். மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளையின்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளை உயிரோடே காப்பாற்றினார்கள். அதனால் எகிப்தின் ராஜா மருத்துவச்சிகளை அழைப்பித்து, நீங்கள் ஆண் பிள்ளைகளை உயிரோடு காப்பாற்றுகிற காரியம் என்ன என்று கேட்டான். அதற்கு மருத்துவச்சிகள் பார்வோனை நோக்கி, எபிரேய ஸ்திரீகள் எகிப்திய ஸ்திரீகளைப் போல அல்ல, அவர்கள் நல்ல பலம் உள்ளவர்கள், மருத்துவச்சி அவர்களிடத்துக்கு போகும் முன்னே அவர்கள் பிரசவித்தாகும் என்றார்கள். இது நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். ஜனங்கள் பெருகி மிகுதியும் பலத்து போனார்கள். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்களை தழைக்கும்படி செய்தார். அப்பொழுது பார்வோன் பிறக்கும் ஆண் பிள்ளைகளை எல்லாம் நதியில் போட்டு விடவும் பெண் பிள்ளைகளை எல்லாம் உயிரோடு காக்கவும் ஜன் தன் ஜனங்கள் எல்லோருக்கும் கட்டளையிட்டான். இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யோசேப்புக்கு பிறகு யோசேப்பை அறியாத ஒரு அரசன் அங்கே எகிப்து தேசத்திலே வந்தபடியினால் இஸ்ரவேல் ஜனங்களை கொடுமையாக நடத்துகிற சம்பவம் நடக்கிறது. இஸ்ரவேலர்கள் பெருகி கொண்டே இருக்கிறார்கள். ஏறக்குறைய நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் எகிப்தில் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த ராஜா இஸ்ரவேலர்களை துன்பப்படுத்தும்படியாக, இஸ்ரவேலர்களை அவர்களுடைய வேலை பளுக்களை அதிகமாக்கி அவர்களை ஒடுக்கும்படியாக முடிவு செய்கிறான். இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் பெருகி கொண்டே இருக்கிறார்கள். இதை பார்க்கும்போது இதை எப்படியாலும் தடுத்து விடுவதற்காக அரசன் ஒரு அந்த எகிப்தினுடைய அரசன் ஒரு திட்டமிடுகிறான். மருத்துவச்சிகளை நியமிக்கிறான். அந்த மருத்துவச்சிகள் எப்படியாகிலும் நீங்கள் என்ன செய்யுங்க, எபிரேய ஸ்திரீகளுடைய குழந்தைகளை, ஆண் பிள்ளைகளை நீங்கள் கொன்று விடுங்கள், அப்பொழுது அவங்களுடைய இனம் பெருகாதபடிக்கு நாம் செய்து விடலாம் அப்படிங்கிற திட்டத்தோடு கூட அவர்கள் செயல்பட்டார்கள். அப்ப அந்த நேரத்துல அந்த மருத்துவச்சிகள் எபிரேய மக்களுக்கு ஆதரவாக இருந்தபடினால் அவர்கள் அவர்களை மறுபடியும் அரசன் அழைத்து கேட்கும் போது அவர்கள் சொல்றாங்க, எபிரேய ஸ்திரீகள் ரொம்ப பலசாலிகளா இருக்கிறாங்க, நாங்க போறதுக்கு முன்னாடியே பிள்ளை பெற்றாங்க அப்படின்னு சொல்லும்போது அங்க அரசன் திரும்பவும் என்ன பண்றான் அப்படின்னா தங்களுடைய ஜனங்களுக்கு என்ன சொல்றான், இல்ல இல்ல இது இப்படியே விட்டா ஆகாது, அதனால இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஆண் பிள்ளைகளை கொன்று விட்டு அவர்களை நதியில தூக்கி போட்டுருங்க, பெண் பிள்ளைகளை வந்து உயிரோட விட்டுருங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய மக்கள்கிட்ட அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இப்ப இது ரொம்ப முக்கியமான பதிவு வேதாகமத்துல. இதுல ரொம்ப முக்கியமாக மோசேயினுடைய வாழ்க்கைக்கு வருவதற்கு முன்பாக இங்கே அங்கே நடைபெற்ற சூழலை நாம இப்ப அறிந்திருக்கிறோம். இதை குறித்து QURAN என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பதிவு. முதல்ல முக்கியமாக QURAN ஐ பொறுத்த வரைக்கும் மோசேயினுடைய சம்பவம் மற்ற எல்லா நபிமார்களுடைய சம்பவத்தை காட்டிலும், மற்ற எல்லா தீர்க்கதரிசிகள் அல்லது ஆஹ் நம்முடைய முற்பிதாக்கள் இப்படிப்பட்டவர்களுடைய சம்பவத்தை பார்க்கிலும் நிறைய அதிகமான பதிவுகள் இருக்கக்கூடிய ஒருவராக மோசே இருக்கிறார். மோசேயினுடைய சம்பவங்கள், அதாவது வேதாகமத்தினுடைய அந்த சம்பவங்களை ஒட்டி QURAN ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்கள்ல மோசே மிக முக்கியமானவராக இருக்கிறார். எப்படி ஆபிரகாமோ, எப்படி யூஸ் யோசேப்போ, அப்படி மோசேயும் வந்து அதிகமான இடங்களிலே அவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு யோசேப்பை போல தொடர்ச்சியாக அவருடைய வாழ்க்கை வரலாறு அங்க இருக்காது, தொடர்ச்சியாக இருக்காது. அங்க பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க மாறி மாதிரி ஒவ்வொரு பகுதிகளிலும் சில வசனங்கள் இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு கோர்வையா இதை உடனடியா வந்து நம்ம பாத்திர முடியுமா அப்படின்னா ரொம்ப சிரமமான ஒரு விஷயம் தான். ஏன்னா நம்மளுடைய எபிசோடு வந்து ரொம்ப நிறைய ஆயிரும். அதனால நான் ரொம்ப விழாவாரியா ஒவ்வொரு சின்ன சின்ன வித்தியாச சம்பவங்களையும் நான் உங்களுக்கு விளக்குற சில சம்பவங்களை ஓரிரு பகுதிகளுக்குள்ளாக நான் வந்து உங்களுக்கு இதை விளக்கணும் அப்படின்னு சொல்லி நான் விரும்புறேன். ரொம்ப முக்கியமாக அந்த மோசேயினுடைய அந்த பிறப்பின் சம்பவத்தை குறித்து அல்லது அதுக்கு முன்பாக இருந்த சூழலை குறித்து QURAN என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறது குறித்து நம்ம வாசிக்க போகிறோம். QURAN ல நாற்பதாவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது ஆயத்து இப்படி சொல்லுகிறது. மேலும் முற்காலத்தில் திட்டமாக யூசுப் தெளிவான அத்தாட்சிகளுடன் உங்களிடத்தில் வந்தார். எனினும் அவர் இறந்துவிடும் வரையில் அவர் உங்களிடம் கொண்டு வந்ததை பற்றி நீங்கள் சந்தேகத்திலேயே இருந்தீர்கள். இறுதியில் அவர் இறந்த பின் அவருக்கு பின் எந்த ரசூலும் அல்லாஹ் அனுப்ப மாட்டான் என்று கூறினீர்கள். இவ்வாறே எவர் வரம்பு மீறி சந்தேகிக்கிறாரோ அவரை அல்லாஹ் வழிகேட்டிலேயே விட்டு விடுகிறான். இப்ப இந்த வசனம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் யோசேப்புக்கு பிறகு யாருமே ஒரு, அதாவது அங்கே நபிமார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டாலுமே நம்முடைய முற்பிதாக்கள் அல்லது சொல்லப்போனா ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், அதே போல நம்ம வந்து யோசேப்பினுடைய தேவன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு யோசேப்பு நம்முடைய முற்பிதாவாக தேவனுக்கு பயந்தவராக அங்கு இருந்தார். அதே போல பனிரெண்டு முற்பிதாக்களும் ஒரு காலத்திலே கடவுளுக்கு விரோதமா தவறு செய்தாலும் பிற்காலத்திலே அவர்கள் கடவுளுக்கு பயப்பட்டு ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய நம்முடைய தேவனுக்கு அவர்கள் பயப்பட்டவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் அவருடைய சந்ததிகள் பிற்காலத்துல பாத்தீங்கன்னா யோசேப்புக்கு பிறகு அல்லது அவருடைய முற்பிதாக்களுக்கு பிறகு ஒரு சாலிடான தலைவர் அந்த சமுதாயத்துல இல்லை அப்படிங்கிறத அந்த நானூறு ஆண்டுகள்ல பாக்குறோம். பல்வேறு சீரழிவுகளுக்கு பிறகு அவர்களுக்கு வருகிற ஒரு நபர் தான் வந்து பாத்தீங்கன்னா தீர்க்கதரிசியாகிய மோசே. அப்ப அதைத்தான் இங்க சொல்லப்படுது. நீங்க வந்து யோசேப்புக்கு பதிலா யாருமே வரல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் நீங்க சந்தேகத்திலேயே இருந்தீங்க அப்படிங்கிற செய்தியைத்தான் அங்க சொல்லப்படுகிறது. அப்ப யோசேப்புக்கு பிறகு ஆஹ் வேதாகமத்துல எப்படி மோசே அப்படி குறிப்பிடப்படுகிறாரோ அந்த அளவுக்கு திட்டமாக நேரடியாக குறிப்பிடப்படாவிட்டாலும் ஆஹ் QURAN வந்து அந்த விஷயத்தை அப்படியே அங்கீகரிக்கிறது. அதாவது யோசேப்பு அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா மோசே தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளாக வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு தீர்க்கதரிசியாக அங்கே காண்பிக்கப்படுகிறார் அப்படிங்கிறது முக்கியமான செய்தி. ஆஹ் தொடர்ந்து நம்ம அந்த QURAN வசனங்களை நம்ம வாசிக்க போகிறோம். QURAN உடைய இரண்டாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பதாவது ஆயத்துல, உங்களை கடுமையாக வேதனைப்படுத்தி வந்த ஃபிரவானின் கூட்டத்தாரிடமிருந்து உங்களை நாம் விடுவித்ததையும் நினைவு கூறுங்கள். அவர்கள் உங்கள் ஆண் மக்களை கொன்று உங்கள் பெண் மக்களை மட்டும் வாழ விட்டிருந்தார்கள். அதில் உங்களுக்கு உங்கள் இறைவனிடமிருந்து ஒரு பெரும் சோதனை இருந்தது. ஏழு நூத்தி இருபத்தி ஏழுல அதற்கு ஃபிரவான் சமூக தலைவர்கள் அவனை நோக்கி, மூசாவும் உம்முடைய சமூகத்தாரும் பூமியில் குழப்பங்களை உண்டாக்கி உம்மையும் உம் தெய்வங்களையும் புறக்கணித்து விடும்படி நீர் அவர்களை விட்டு வைப்பீரா என்று கேட்டார்கள். அதற்கு அவன், அவ்வாறன்று, நாம் அவர்களுடைய ஆண் மக்களை வெட்டி கொன்றுவிட்டு அவர்களை சிறுமைப்படுத்துவதற்காக நிச்சயம் பெண் மக்களை மட்டும் உயிரோடு வாழ விடுவோம். நாம் அவர்கள் மீது பூரண ஆதிக்கம் பெற்றுள்ளோம் என்று கூறப்படுகிறது. ஏழாவது அத்தியாயம் நூத்தி நாற்பத்தி ஒன்ப ஒன்னாவது ஆயத்து, இன்னும் நினைவு கூறுங்கள், ஃபிரவானின் கூட்டத்தாரிடமிருந்து நாம் உங்களை காப்பாற்றினோம். அவர்கள் உங்களுக்கு கொடிய வேதனை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் உங்கள் ஆண் மக்களை கொலை செய்துவிட்டு உங்களை சிறுமைப்படுத்துவதற்காக உங்கள் பெண் மக்களை உயிருடன் வாழ விட்டார்கள். இதில் உங்களுக்கு உங்கள் இறைவனிடமிருந்து பெரும் சோதனை ஏற்பட்டிருக்கிறது. பதினாலு ஆறு, மூசா தன் மக்களை நோக்கி கூறிய சமயத்தில் அல்லாஹ் உங்களுக்கு புரிந்திருக்கும் அருளை நினைத்து பாருங்கள். அவன் உங்களை ஃபிரவானுடைய கூட்டத்தாரிடமிருந்து காப்பாற்றினான். அவர்களோ உங்களை கொடிய நோவினை செய்து கொண்டு வந்ததுடன் உங்கள் ஆண் பிள்ளையை வதை செய்து பெண் பிள்ளையை மட்டும் உயிருடன் வாழ விட்டுக் கொண்டிருந்தார்கள். இதில் உங்கள் இறைவனால் உங்களுக்கு பெரும் சோதனை ஏற்பட்டிருக்க இருந்தது என்று கூறினார். இதே சம்பவம் தான் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு நாலுல நிச்சயமாக ஃபிரவான் பூமியில் பெருமை அடித்துக் கொண்டு பூமியில் உள்ளவர்களை பிரிவினையாக்கி அவர்களிடமிருந்து ஒரு கூட்டத்தாரை பலகீனப்படுத்தினான். ஆண் குழந்தைகளை அறுத்து கொலை செய்து பெண் குழந்தைகளை உயிரோடு விட்டு வைத்தான். நிச்சயமாக அவன் குழப்பம் செய்வோரில் ஒருவனாக இருந்தான்.
நாற்பது இருபத்தஞ்சுல, ஆகவே நம்மிடம் சத்தியத்தை அவரிடம் கொண்டு வந்த போது அவர்கள் இவருடன் ஈமான் கொண்டிருப்போரில் ஆண் குழந்தையை கொன்று அவர்களின் பெண் குழந்தைகளை இவருடன் விட்டுவிடுங்கள் என்று கூறினார்கள். காபிர்களின் சதி வழிகேட்டிலன்றி வேறில்லை. கிட்டத்தட்ட ஆறு வசனங்களை நம்ம வாசித்தோம். இதுல மிக குறிப்பாக ரெண்டு வசனங்கள் மூசா தீர்க்க தரிசனம் சொல்ல வந்த பிறகு திரும்ப வந்ததுக்கு அப்புறமா அங்கே பார்வோன் அந்த ஃபிரவான் வந்து ஆஹ் சொன்னதாக, அதாவது உங்களுடைய ஆண் மக்களை விட்டு கொன்று விட்டு பெண் மக்களை நாங்கள் உயிரோடு விடுவோம் அப்படின்னு சொன்னதாகவும், ஆனால் மற்ற நாலு விஷயங்கள் மூசாவு பிறப்பதற்கு முன்பாக அல்லது மூசாவுக்கு முன்பாகவே ஃபிரவான் வந்து அங்கே சொன்னதாக, அதாவது ஏற்கனவே வேதாகமத்துல நாம் வாசித்த பகுதிகளுக்கு மிக ஒத்த பகுதியாக இந்த சம்பவம் இருக்கிறத பார்க்கிறோம். அதாவது மிக முக்கியமாக இந்த குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள், ஆண் குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற செய்தி வேதாகமத்துல எப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அதே போல ஏறக்குறைய QURAN உம் பதிவு செய்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம QURAN ல அது பல பகுதிகளாக பிரித்து பிரித்து இருக்கிறனால நம்மால வந்து ரொம்ப தெளிவாக எல்லாவற்றையும் நாம் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் ஆங்காங்கே அந்த பதிவு செய்யப்பட்ட விஷயங்களை நம்ம தொகுத்து பார்க்கும்போது நம்மால் ஓரளவுக்கு அந்த விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடியதாகத்தான் இருக்கிறது. இப்ப அதற்கு பிறகு மோசேயினுடைய பிறப்பு. இப்ப நமக்கு மோசேயினுடைய பிறப்பை பத்தி தெரியும். மோசே பிறந்த உடனே அவனை பற்றி வேதாகமம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோசேயினுடைய பிறப்புல யாத்ராகம புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரத்துல இருந்து முதல் வசனத்திலிருந்து வாசிக்கிறோம். யாத்திராகமம் ரெண்டு ஒண்ணுல, லேவியின் குடும்பத்தாரில் ஒருவன் லேவி குமாரத்திகள் ஒருத்தி விவாகம் பண்ணியிருந்தான். அந்த ஸ்திரீ கர்ப்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளையை பெற்று அதற்கு அது அழகுள்ளது என்று கண்டு அதை மூன்று மாதம் ஒளித்து வைத்தாள். அவள் அதை அப்புறம் ஒளித்து வைக்க கூடாமல் ஒரு நாணற்பெட்டியில் எடுத்து அதிலே பிசின் கீழும் பிசினும் கீழும் பூசி அதிலே பிள்ளையை வளர்த்தி நதியோரமாய் நாணலுக்குள்ளே வைத்தாள். அதற்கு என்ன சம்பவிக்கும் என்று அறியும்படி அதன் தமக்கையை தூரத்திலே நின்று கொண்டிருந்தாள். அப்பொழுது பார்வோனுடைய குமாரத்தி நதியில் ஸ்நானம் பண்ண வந்தாள். அவளுடைய தாதி நதியோரத்தில் உலாவினார்கள். அவள் நாணலுக்குள்ளே இருக்கிற பெட்டியை கண்டு தன் தாதியை அனுப்பி அதை கொண்டு வரும்படி செய்தாள். அதை திறந்தபோது பிள்ளையை கண்டாள். பிள்ளை அழுதது. அவள் அதன் மேல் இரக்கமுற்று, இது எபிரேயர் பிள்ளைகளில் ஒன்று என்றாள். அப்பொழுது அதன் தமக்கை பார்வோனுடைய குமாரத்தியை நோக்கி, உமக்கு இந்த பிள்ளையை வளர்க்கும்படி எபிரேய ஸ்திரீகளில் பால் கொடுக்க கொடுக்கிற ஒருத்தியை நான் போய் உம்மிடத்தில் அழைத்து கொண்டு வரட்டுமா என்று கேட்டாள். அதற்கு பார்வோனுடைய குமாரத்தி அழைத்து கொண்டு வா என்றாள். அந்த பெண் போய் பிள்ளையின் தாயையே அழைத்து கொண்டு வந்தாள். பார்வோனுடைய குமாரத்தி அவளை நோக்கி, இந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அதை எனக்கு வளர்த்திடு, நான் உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன் என்றாள். அந்த ஸ்திரீ பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அதை வளர்த்தாள். பிள்ளை பெரிதான போது அவள் அதை பார்வோனுடைய குமாரத்தியின் இடத்திலே கொண்டு போய் விட்டாள். அவளுக்கு அவன் குமாரனானான். அவள் அவனை ஜனத்திலிருந்து எடுத்தேன் என்று சொல்லி அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள். இங்க வேதாகமம் ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை மிக அழகாக மிக அற்புதமாக சொல்லுகிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோசே என்கிற மனிதர் குழந்தையாக பிறந்த போது அவனுடைய தாய் அவனை எடுத்து மூன்று மாதத்துக்கு மேல அவனை வைத்துக் கொண்டிருக்க முடியாது என்பதனால, வைத்துக் கொண்டிருந்தால் கொலை செய்து விடுவார்கள் அல்லது தூக்கி நதியிலே போட்டு விடுவார்கள் என்பதனால அந்த குழந்தையை ஒரு நாணற்பெட்டியிலே அந்த கீழெல்லாம் பூசி ரொம்ப பாதுகாப்பாக அந்த மா நாணற்பெட்டியிலே வைத்து தண்ணீரிலே விட்டு விடுகிறார். இந்த தண்ணீரிலே போன நாணற்பெட்டியானது எங்கே செல்லுகிறது என்பதை பார்ப்பதற்காக அவர் இந்த குழந்தையினுடைய தா சகோதரியை, குழந்தையினுடைய சகோதரியாக இருக்கக்கூடிய மிரியம்மை என்ன செய்கிறார், அங்கே அனுப்பிவிடுகிறார். அனுப்பிவிட்டு பார்க்க சொல்லுகிறார். அந்த நேரத்திலே நதியிலே நைல் நதியிலே குளி குளிப்பதற்காக அந்த நதிக்கு வருகிற பார்வோனுடைய குமாரத்தி ஆஹ் கும மகள் வந்து மோசேயை நாணற்பெட்டியில பாக்குறாங்க. பார்த்து அந்த குழந்தையை எடுத்து பார்த்து கொண்டிருக்கும் போது உடனே அந்த பிள்ளையினுடைய சகோதரி மிரியம் என்ன செய்யறாங்க, அந்த பார்வோனுடைய மகளிடத்திலே போய் இந்த குழந்தையை வளர்த்துவதற்கு நான் ஒரு எபிரேய பால் கொடுக்கிற பெண்ணை கொண்டு வரட்டுமான்னு கேட்கிறாங்க. ஓகே சொல்லி அந்த த பிள்ளையினுடைய தாயை கூட்டிட்டு போறாங்க. அந்த இடத்துல அந்த தாய் அந்த பிள்ளையை, அதாவது தன்னுடைய பிள்ளையை வளர்க்கிற வாடகை தாயாக மாறுகிறாங்க அப்படிங்கிற செய்தியை வேதாகம் சொல்லுகிறது. அந்த பிள்ளையை வளர்த்து கொண்டு போய் ஆஹ் பார்வோனுடைய மகளிடத்துல ஹேண்ட் ஓவர் பண்றாங்க. அதுக்கு பிறகு அவனுக்கு மோசே என்ற பெயரை அந்த பார்வோனுடைய குமாரத்தி வைக்கிறார். இதுதான் வந்து வேதாகம் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. இப்ப இந்த ரெண்டு சம்பவங்கள், அதாவது மோசே பிறப்பதற்கு முன்பாக இருந்த சூழல் என்ன, மோசே பிறந்ததுக்கு அப்புறம் நடைபெற்ற சம்பவம் என்ன என்பதை குறித்து வேதாகமத்தினுடைய பதிவுகள் இவ்வளவு நேர்த்தியாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப இங்க ரொம்ப முக்கியமானது QURAN உடைய பதிவு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். மோசே பிறக்கக்கூடிய சமயத்துக்கு முன்பாக இருந்த சூழல் ஏறக்குறைய ஒரே மாதிரி இருந்தாலும் பிறந்த பிறகு அல்லது பிறக்கிற சமயத்தில் ஏற்பட்ட விஷயங்கள்ல சில மாற்றங்கள் இருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். நம்ம QURAN உடைய வசனங்களை அதுல இருந்து வாசிப்போம். QURAN உடைய வசனத்துல இருபத்தி எட்டாவது சூறால ஏழாவது ஆயத்து இப்படி சொல்லுகிறது: நான் மூசாவின் தாயாருக்கு அவருக்கு ஒரு குழந்தையை பாலூட்டுவாயாக, அது மீது நீ பயப்படுவாயானால் ஏதும் ஆபத்து வரும் என்று அவரை ஆற்றில் எறிந்துவிடு. அப்பால் நீ பயப்பட வேண்டாம், அவருக்காக துக்கப்பட வேண்டாம். நிச்சயமாக நாம் அவரை உன்னிடம் மீள வைப்போம், இன்னும் அவரை தூதர்களில் ஒருவராக்கி வைப்போம் என்று வகை அறிவித்தோம். இருபத்தி எட்டு எட்டு. ஆகவே மூசாவுடைய தாய் அவரை ஒரு பேழையில் வைத்து ஆற்றில் விட்டுவிட்டால் அக்குழந்தை ஃபிரவானுடைய குடும்பத்தாரில் ஒருவர் எடுத்துக்கொண்டார். அவர்களுக்கு எதிரியாகி துக்கத்தை தரக்கூடிய அக்குழந்தையை அவர்களே எடுத்துக்கொண்டதினால் ஃபிரவானும் ஹாமானும் அவருடைய இராணுவங்களும் நிச்சயமாக தவறிழைத்தவர்களாகவே ஆயினர். இருபத்தி எட்டு ஒன்பதுல அக்குழந்தையை கண்ட ஃபிரவானுடைய மனைவி தன் கணவனை நோக்கி, நீ இதனை கொலை செய்து விடாதே, எனக்கும் உனக்கும் இது ஒரு கண்குளிர்ச்சியாக இருக்கின்றது, இதனால் நாம் நன்மை அடையலாம் அல்லது இதனை நாம் நம்முடைய குழந்தையாக தத்தெடுத்துக் கொள்ளலாம் என்று கூறினாள். எனினும் இவராலே தங்களுக்கு தங்களுக்கும் அழிவு ஏற்படும் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. இருபத்தி எட்டு பத்துல மூசாவினுடைய தாயின் உள்ளம் அவரை ஆற்றில் எறிந்து பின் துக்கத்தால் வெறுமையாகிவிட்டது. அவள் என்னுடைய வார்த்தைகளை நம்பும்படி அவருடைய உள்ளத்தை நாம் உறுதிப்படுத்தி இருக்காவிட்டால் மூசா பிறந்திருக்கும் விஷயத்தை அனைவருக்கும் அவள் வெளி வெளிப்படுத்தியே இருப்பாள்.
இருபத்தெட்டு பதினொன்று, அக்குழந்தை பேழையில் வைத்து ஆற்றில் விட்டதன் பின்னர் அவள் அக்குழந்தையின் சகோதரியை நோக்கி, ஆற்றில் மிதந்து செல்லும் அவளை பின்தொடர்ந்து நீயும் செல் என்று கூறினாள். அவளும் அதனை பின்தொடர்ந்து சென்று அதனை எடுத்து எடுத்தவர்களுக்கு தெரியாத விதத்தில் அதை பற்றி என்ன நடக்கிறது தூரத்திலே கவனித்துக் கொண்டு வந்தாள். ஆற்றில் மிதந்து சென்ற குழந்தையை எடுத்துக்கொண்டவர்கள் அதற்கு பாலூட்ட பல செவிலித்தாய்களை அழைத்து வந்தனர். எனினும் இதற்கு முன்னதாகவே அக்குழந்தை எவளுடைய பாலை அருந்தாது தடுத்து விட்டோம். ஆகவே இதை பற்றி அவர்கள் திகைத்து கொண்டிருந்த சமயத்தில் மூசாவின் சகோதரி அவர்கள் முன் வந்து, உங்களுக்காக இக்குழந்தையை செவிலித்தாயாக இருந்து அதன் நன்மையை கவனிக்கும் பொறுப்பேற்று கொள்ளக்கூடிய ஒரு வீட்டுடையாரை நான் உங்களுக்கு அறிவிக்கவா என்று கூறினாள். அவர்கள் அனுமதிக்கவே அவள் மூசாவுடைய தாயை அழைத்து கொண்டு வந்தாள். இவ்வாறு நாம் அவருக்கு அவருடைய தாயிடமே சேர்த்து தாய் தாயின் கண் குளிர்ந்திருக்கவும் அவள் கவலைப்படாதிருக்கவும் செய்து அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உண்மையானதுதான் என்று நிச்சயமாக அவள் அறிந்து கொள்ளும்படியும் செய்தோம். எனினும் அவர்களில் பெரும்பாலானவர்கள் இதை அறிய மாட்டார்கள். இப்ப நீங்க ரெண்டு விஷயம் நம்ம பார்த்தோம். இதுல ரொம்ப மிக முக்கியமான ஒரு மாற்றம் என்ன அப்படிங்கிற ரெண்டு மாற்றம் இதுல இருக்கு. ரொம்ப முக்கியமாக வேதாகம வசனங்களுக்கும் QURAN உடைய வசனங்களிலும் ரெண்டு மிக முக்கியமான வித்தியாசம் இருக்கிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது மோசேயினுடைய தாயினிடத்திலே அல்லாஹ் பேசினதாக QURAN இலே சொல்லுகிறார். நான் மோசேயினுடைய தாயிடத்திலேயே பேசி நான் வந்து அவளுக்கு வகி அறிவித்தோம். அந்த பெண்ணுக்கு, அதாவது மோசேயுடைய தாய்க்கு நான் வகி அறிவித்தேன், நான் பேசினேன், பேசி என்ன செஞ்சிருக்கேன், நீ வந்து மோசேயை வந்து இப்படி பண்ணு அப்படின்னு நான் வெளியே சொல்லாத, அப்படி ஆண் குழந்தை பிறந்து வெளியே சொல்லாம வச்சிரு, அதுக்கு பிறகு வந்து நீ தண்ணீர்ல போடும், நான் திரும்ப உனக்கிட்ட கொண்டு வந்து தருவேன் அப்படின்ற மாதிரி வகியை நான் வந்து மோசேயினுடைய தாய்க்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி QURAN ல அல்லாஹ் சொல்றாரு. ஆனால் வேதாகமத்துல அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடைபெறவில்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த காலத்துல அவர்கள் தேவனை அறியாமல் இருந்தார்கள். அதான் ரொம்ப முக்கியமானது. வேதாகம காலத்துல ஏறக்குறைய நானூறு ஆண்டுகள் அவர்களுக்கு வந்து சரியான தேவனை குறித்த அறிவு இல்லை. அதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவர்கள் ஏதோ ஆபிரகாம் தெரியும், ஈசாக்கு தெரியும், யாக்கோபு தெரியும், அதுவும் வந்து தன்னுடைய மூதாதையர்கள், அவர்கள் ஒரு தெய்வத்தை ஆராதித்திருந்தார்கள் என்று தெரியும், யோசேப்புடைய தெய்வனை பற்றி தெரியும். மற்றபடி அவர்களுக்கு பெரிய அளவுக்கு தேவனை குறித்த அறிவு கிடையாது. அதனால கடவுளை குறித்த அறிவு அவர்கள் பெரிதா பெரிய அளவுக்கு இல்லாததுனால அவர்களிடத்திலே தேவன் பேசினார் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கிறது. ஏன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட தீர்க்கதரிசியாக மோசேயை தெரிந்து கொண்டுதான் தேவன் தன்னை வெளிப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா மோசேயே தடுமாறினார். எதனால தடுமாறினார்னா, அதுக்கு முன்னாடி அந்த தெய்வத்தை பத்தி அவர் கேள்விப்படலை. அதனாலதான் அவர்கிட்ட நீ நீங்க யாரு, நான் போய் பேசுறதுக்கு, நான் போய் பேசினா உங்க பேர் கேட்பாங்களே அப்படின்லாம் சொல்லுவார். அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்க போறோம். இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவனை குறித்த அறிவு அங்க இல்லாதனாலதான் அந்த இடத்துல வந்து இப்போ சாதாரணமாக ஒரு தாய் தன்னுடைய மகனை காப்பாற்ற என்ன செய்வாளோ அதை அந்த பெண் செய்திருக்கிறாங்க. அவருடைய உள்ளத்துல சில காரியங்கள் நினைத்திருக்கலாம், அல்லது அதை செய்ய வேண்டும் என்று ஆலோசித்து அதை செய்திருக்கலாம். வேதாகமத்துல கடவுளுடைய வார்த்தை அந்த பெண்மணிக்கு வந்ததாக எந்த இடத்திலும் பதிவு செய்யப்படவில்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி. அது எங்கேயுமே குறிப்பிடப்படலை. வேதாகமத்தினுடைய ஒரு பகுதி மட்டுமல்ல, வேற எந்த இடத்திலும் அந்த விஷயத்தை குறித்து எந்த ஒரு குறிப்பும் வேதாகமத்துல இல்லை. அடுத்ததாக பார்வோனுடைய மனைவி அந்த குழந்தையை எடுத்ததாக QURAN சொல்லுகிறது. வேதாகமும் தெளிவாக பதிவு செய்திருக்கிறது. பார்வோனுடைய மகள் தான் அந்த குழந்தையை எடுத்து அந்த குழந்தையை வளர்த்துவதற்காக கொடுத்தார்கள் அப்படிங்கிற செய்தியை வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது. அப்ப இங்க ரெண்டு பெரிய வித்தியாசத்தை வேதாகமத்துக்கும் QURAN உக்கும் நம்ம பார்க்கிறோம். இது போன்ற நிறைய செய்திகள் இருக்கு. நாம தொடர் நிகழ்ச்சியாக இந்த விஷயங்களை பார்க்க போகிறோம். முந்தைய வீடியோக்கள் வேணா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, நீங்க அந்த லிங்க்ல இருந்து போய் பார்த்துக்கலாம். இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். God bless you.